அந்த பக்கம் போடு. ஏய், நீ தப்பு பண்ணிட்டடி. மீனா, என்னாச்சுடி? என்னாச்சு உனக்கு? சொல்லுடி, என்ன பண்ணுடி? மீனா, ஏய் செல்வானே, இங்க சீக்கிரம் ஓடி வாங்களே, சீக்கிரம் வாங்க.
என்னம்மா
மீனா, மீனா
வள்ளி, என்னாச்சு?
மயக்கம் போட்டு வந்துட்டானே.
மீனா, மீனா, கணத்திரமா, ஐயோ என்னாச்சு? பாட்டி இங்க வா.
என்னடா என்னாச்சு?
பசங்களோட விளையாடிட்டு இருந்தா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான்.
போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடா.
மீனா, மீனா, கணத்திரமா, மீனா, மீனா, என்னாச்சு?
தெளிச்சது போதும்டா. நான் என்னத்த சொல்ல, சிரிக்கி சீமந்தத்துக்கு தயாராயிட்டா.
என்னடா ஆச்சு? சொல்லி தொலையா.
மோசம் போயிட்டு வந்து நிக்கிறியே மூதேவி. பொட்ட புள்ளையாச்சேன்னு பொத்தி பொத்தி வளர்த்தேன், இப்படி கெட்டு போய் வந்து நிக்கிறியே. வயசு புள்ள வளர்றியேன்னு ராவும் பகலுமா வயித்துல நெருப்ப கட்டிட்டு வாழ்ந்த நீ வயித்துல புள்ளையோட வந்து நிக்கிற. சாமி விஷயத்துல போய் சொன்ன உனக்காக தான். இப்போ உன் விஷயத்துல உண்மையை சொல்ல முடியாம ஆக்கிட்டியே. பாவி மகளே, பாவி மகளே. ஐயோ என் மானம் போச்சு, மரியாதை போச்சு. நான் என்ன பண்ணுவேன் தெரியலையே கடவுளே.
அப்பா, ஆடு கோழிங்களை அறுத்து அதனோட ரத்தத்தை இந்த கிராம மக்களோட பாவங்களுக்கு பரிகாரம் பண்ணுவீங்களே, அந்த மாதிரி என்னோட பாவத்துக்கு என் ரத்தத்தால பரிகாரம் பண்ணிக்கிறேன்.
மீனா, என்ன காரியம்?
என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் சாகுறேன். என்ன விடுங்க. ஐயோ, எவ்வளவு ரத்தம். கடவுளே, என்ன மன்னிச்சுக்கோப்பா. என்னால உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்.
உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு குடுக்கறதுக்காக நான் என்ன மண்ணும் பொண்ணுமா சேர்த்து வச்சிருக்கிறேன். என் பொண்ணே ஒரு பொண்ணுன்னு வசத்தியே இல்லவா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்படி செல்லா காசா ஆயிட்டியேன்னு. அம்மா, உனக்காகத்தாம்மா இந்த உயிரைய கையில புடிச்சிட்டு இருக்கிற. உன்னை இந்த கெதிக்கு ஆளாக்குந்து யாருன்னு சொல்லுமா. அவன் கையில காலில் உழுந்தாவது உன்னை அவனுக்கு கட்டி வைக்கிறேன். இல்ல அவன் தலையை வெட்டி எடுத்துட்டு வந்து உன் காலடியில போடுறமா.
ராசாத்தி, உன்ன மாதிரி பொண்ணுங்களை ஆசை காட்டி மோசம் பண்ணி புள்ளைய கொடுத்துட்டு போறவனுங்களை யாருன்னு சொல்லாம ஊமையா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி தப்புங்க அடுத்தடுத்து நடக்குது. அவனுங்களும் தப்பிச்சு போயிடுறானுங்க. உன்னை கெடுத்த பாவி யாருன்னு சொல்லுமா, சொல்லு தாயி.
அப்படின்னா தர்மகாத்த மகனை போய் பார்த்துட்டு வாங்கப்பா.
பூசாரி வந்து நிற்கிறாரு, தர்மகர்த்தா வந்து நிற்கிறாரு. என்ன பிரச்சனை? அப்புறம் ஐயா வந்துட்டார். ஐயா வந்துட்டாருல்ல, பேசி ஒரு முடிச்சிருவாரு. ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா கும்புறேன் ஐயா. ஐயா வணக்கமுங்க. வணக்கங்க
ஐயா கும்பிடுறையா.
ஐயா. வணக்கம் ஐயா. வந்துட்டாருல்ல, பேசி முடிச்சிருவாரு.
என்ன பூசாரி, கடவுளுக்கு முன்னாடி நிற்கிறவரு இப்படி பஞ்சாயத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்க.
சாமிக்கு முன்னால பக்தியோட கோயில்ல இருக்க வேண்டிய என்ன இப்படி பஞ்சாயத்துல கூட்டு வந்து நிக்க வச்சுட்டா இந்த பாவி.
உங்க அப்பா என்னம்மா சொல்றாரு?
ஆமாய்யா, நான் இப்ப முழுகாம இருக்கேன்.
என்னம்மா சொல்ற?
நான் ஒரு பெரிய மனுஷனோட புள்ளைய நம்பி மோசம் போயிட்டேன்.
யாரும்மா அது?
நம்ம ஊர் தர்மகர்த்தா பையன் ரங்கந்தாயா.
ஐயா, அந்த பொண்ணு போய் சொல்றா.
ஆனுங்க.
இல்ல, நான் சொல்றது உண்மை.
எங்க அப்பா மேல சத்தியமா சொல்றேன், நான் இதுவரையில அந்த பொண்ணை பார்த்ததே இல்ல.
ஆமாங்க.
இவ்வளவு பேர் இருக்கீங்கல்ல, இந்த பொண்ணு நானும் சந்திச்சத இந்த ஊருக்குள்ள யாராவது பார்த்திருக்கீங்களா? ஏப்பா நீ பார்த்திருக்கியா? அக்கா நீ பார்த்திருக்கியா? அக்கா
என்னம்மா யாருமே ஒன்னும் பேச மாட்டேங்கிறாங்களே.
எங்க சந்திச்சிங்கன்னு சொல்லு தாயி.
நாங்க பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் மலை மேல சந்திப்போம்.
மலை மேல எப்படியா சந்திச்சுக்க முடியும்?
பாத்தீங்களா, பொழுது சாஞ்ச அப்புறம் மலைக்கு போனா செத்து போயிருவாங்கன்னு இந்த ஊருக்கே தெரியும். அப்புறம் எப்படி நாங்க சந்திச்சிருக்க முடியும்? இதுல இருந்தே தெரியுதுல்ல இந்த பொண்ணு போய் சொல்றான்னு.
பூசாரி, உன் பொண்ணு சொல்றத நம்ப முடியலையே.
ஐயா, நான் உயிரோட வாழறதே என் ஒரே ஒரு பொண்ணுக்காகத்தான். அந்த பொண்ணோட வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கும்போது நான் எல்லா உண்மையும் சொல்லித்தான் ஆகணும். நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் ஐயா.
அப்பா, எதுக்கு அந்த ஆள் பேச்சு கேட்டு என்னைய அடிக்கிற?
பூசாரி என்ன பொய்யா சொல்லுவாரு? ஐயா மன்னிக்கணுங்க, சாமிக்கு அபிஷேகம் பண்ற பூசாரி உண்மையை தானுங்க சொல்லுவாருங்க. பாருங்க, தங்க விக்கிரகம் மாதிரி பொண்ணுங்க. ஊருக்குள்ள எங்க தேடினாலும் இப்படி ஒரு பொண்ணு கிடைக்காதுங்க. என் பையனுக்கு பொருத்தமான பொண்ணுங்க. சத்தியமா சொல்றேனுங்க, இந்த பஞ்சாயத்து என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு நான் கட்டுப்படுறேனுங்க. நீங்க வந்து இங்கேயே வேணாலும் கல்யாணத்தை பண்ணி வைங்க. மீனாவை என் மருமகளா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணுங்க.
அப்பா
சும்மாரா
பூசாரி, அவங்களே உன் பொண்ணை ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்க, நீ என்ன சொல்ற?
நான் என்னையா சொல்றது, என் பொண்ணு சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும்.
பஞ்சாயத்து கலையலாம்.
என்னப்பா இப்படி பண்ணிட்ட?
சுத்த விவரம் இல்லாதவனா இருக்கிறிய. பஞ்சாயத்துல என்னடா சொன்னா? என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொன்னானா இல்லையா?
அது வந்து என்ன எந்திரிக்க விட மாட்டீங்களே.
நீ உட்கார், நீ உட்கார், நீ உட்கார். நீ அதை கவனிச்சியா? நீ எங்க அதை கவனிக்க போற? எனக்கு என்ன பயம்னா, எங்க அந்த பூசாரி குட்டை உடைச்சிட்டான்னா நாம வசமா மாட்டியோங்கிற பயத்துல தான் வேற வழி தெரியாம.
அவளை என் தலையில கட்டி வச்சுட்ட.
இப்ப எதுக்குடா டென்ஷன் ஆகுற? சுட சுட சோறு கிடைக்கலன்னா தாளி சாப்பிடுறது இல்லையா? அது மாதிரி சாப்பிட்டுட்டு போக வேண்டியது ராஜா.
வாயா, காரியத்தை கணக்கு போட்டு முடிச்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி வந்து நிக்கிறான் பாரு.
நான் கூட பூசாரிய கோயில்ல மணியாட்டத்தான் லாய்க்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். யோ பூசாரி, நீ விவரமான ஆளியா, எங்களையே கடகடன்னு ஆட்டி போட்டியே.
ஐயா, என் பொண்ணோட வாழ்க்கை பறி போயிடக்கூடாதுன்னு தான் நான் அப்படி செஞ்சேன். இப்ப நான் எதிர்பார்த்த வாழ்க்கை என் பொண்ணு கிடைச்சிருச்சு. இப்ப கேளுங்க ஐயா, என் நாக்க அறுத்து உங்க காலடியில வைக்கிறேன் ஐயா.
யோ சும்மா நடிக்காதியா, உன் பொண்ணத்தான் என் தலையில கட்டிட்ட, அப்புறம் என்ன உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்க? இடத்த காலி பண்ணு.
அவன் தான் சொல்லிட்டான் இல்ல, அப்புறம் நான் வேற தனியா சொல்லணுமா? போயா வெளியே. நீ என்னத்துக்கு நீ இப்படி முறைக்கிற? நான் என்ன தப்பு பண்ணேன்? என்னையும் வெளியே போய் சொல்றியா? புரியுது புரியுது, போயிடுறேன். அந்த சிகரெட் கொடு, சந்தோஷமா இரு. என்ன போடா வெளியே. சின்ன சின்ன தனியா பேசுவாங்க.
மீனா, ஏன் இப்படி வேத்திருக்கு? ஓ, என்னடா இவனையும் இவங்க அப்பனையும் பஞ்சாயத்துல நிறுத்தி அசிங்கப்படுத்திட்டோமே, இப்ப இவங்க வீட்டுக்கே மருமகளா வந்து நிக்கிறோமே, என்ன செய்வாங்களோன்னு நினைச்சு பயப்படுறியா? பைத்தியக்காரி, நீ அப்படி செஞ்சதுல எனக்கு சந்தோஷம்தான். உன் மேல நான் எவ்வளவு உசுறு வச்சிருக்கேன் தெரியுமா?
எங்க அப்பா இருக்கானே, அவன் மோசமான ஆளு. அவங்கிட்ட போய் அப்பா அப்பா நான் அந்த பூசாரி பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னேன்னு வெய்யி, அவர் என்ன செஞ்சிருப்பாரு? நேரா ஒரு சமீன் பொண்ணா பார்த்து என் தலையில இந்நேரம் கட்டி வச்சிருப்பார். எனக்கு உன்னையும் விடக்கூடாது, எங்க அப்பனையும் விடக்கூடாது. என்னடா பண்ணலான்னு யோசிச்சேன். அதனாலதான் உன்னை தெரியாத மாதிரி உங்க அப்பா முன்னால நடிச்சேன்.
நிஜமாவா சொல்றீங்க?
இங்க பாரு, உம்மேல சத்தியமா, நம்ம புள்ள மேல சத்தியமா சொல்றேன், நான் சொல்றதெல்லாம் நெசம். மீனா, வயிற்றுல எத்தனை மாசம்?
3 மாசம்.
அடேங்க அப்பா, 3 மாசம் ஆயிப்போச்சா? இப்போ ஒரு வீட்டுக்கு குடி போறோம். வீடு சரியில்லைன்னா என்ன பண்றோம்? வீட்டை காலி பண்ணிடுறோம். அதே மாதிரி ஒரு மாடு வாங்குறோம். மாடு சரியில்லைன்னா என்ன பண்றோம்? மாட்டை வித்துறோம். இப்ப பாரு, இந்த குழந்தை உருவானதுல இருந்து பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்குல்ல. கருவை கலைச்சிறேன். என்ன பாக்குற? என்னடா இவன் இறக்கம் இல்லாம இப்படி சொல்றானேன்னு பாக்குறியா? இங்க பாரு, எனக்கு கூட அழுகு அழுகியா வருது.
முடியாது, இதை நான் கலைக்க மாட்டேன். இந்த குழந்தை உருவானதுனால தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சது. என் உயிரை போனாலும் சரி, நான் இதை கலைக்க மாட்டேன். நம்ம காதலுக்கு இந்த குழந்தை ஒண்ணுதான் நினைவு சின்னம்.
நம்ம காதல் பெரிய லைலா மஜ்னுவோட காதல், இதுக்கு நினைவு சின்ன எழுப்புறீங்க. அடியே, இது என் வீடு, இங்கு நான் வச்சது தாண்டி சட்டம், தெரியுதா? உன் கழுத்துல நிரந்தரமா தாலி நிலைக்கணும்னா இந்த கருவை கலைச்சிரு. என்ன புரியலையா? இது ஆரம்பம்தான். பஞ்சாயத்துக்கு அடி போறீங்க.